ஹாய் கைஸ், டுடே நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா முட்டைக்கோஸ் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரை சூடு பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு மூணையும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம முட்டைக்கோசை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. முட்டைக்கோஸ் நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் 1 கப் ஊற வச்ச பருப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்துட்டு அது கூட இப்போ நம்ம மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது முட்டைக்கோஸ் கிரேவி தயார். இதே மாதிரி ரெசிபி தெரிஞ்சுக்க அபியும் அறுசுவை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.